Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ எனி டிகிரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு ஐநூற்றி ஐம்பது வேக்கன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் அலவன்ஸும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். இந்த ஜாபுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் thirty eight district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் லிங்க்கும் பார்க்கலாம். ஓகே, இதுதான் Official Apply Link. இந்த லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த லிங்க்கு கீழே அப்ளை நவுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னே மேலே ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை நவுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணுற பேஜுக்கு டேரெக்டாக போகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ, எக்ஸாம்ஸ் எப்போ இருக்கும்னு, அண்ட் then result எப்போ இருக்கும்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பழைய டேட் இருக்கும், அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இப்போ இதோட அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க W W W dot I G I aviation Delhi dot காம்னு ஒரு வெப்சைட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வியூ அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதோட போஸ்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then age வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒரு ஐநூற்றி தொண்ணூறு போஸ்டிங்ஸ் இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுனோ அண்ட் then இதோட அப்ளை பண்ணுற ஃபீஸ்லாம் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.